நம்ம Super Singer Season 10 பொறுத்த வரைக்கும் இதுல கிட்டத்தட்ட 50,000 பாடல்களுக்கு மேல பாடி அசத்தி மக்களை பெரிய அளவுல கவர்ந்திருக்க இசை ஜாம்பவானான SPB அவர்களை கொண்டாடுற வகையில Celebrating SPB Round நடக்குது. இதுல மியூசிக் டைரக்டர் GV Prakash மற்றும் ஆக்டர் சிவானா அவர்கள் சிறப்பு விருந்தினர்களா வந்து கலந்துக்கிறாங்க. இந்த காம்படிட்டிவ் ரவுண்டை பொறுத்த வரைக்கும் இதுல அற்புதமா பாடி வெற்றி பெற போட்டியாளர்களுக்கு SPB trophy வழங்கப்படுது. இதற்காக நம்ம Super Singer Season 10 போட்டியாளர்கள் எல்லாருமே SPB அவர்களுடைய மெகாஹிட்டான பாடல்களை எடுத்து தங்களால முடிஞ்ச அளவுக்கு எஃபர்ட்டை போட்டு ஆடி பாடி ஒட்டுமொத்த அரங்கத்தை தேறிக்க விட்டுருக்காங்க. அதுல குறிப்பா சில போட்டியாளர்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் மட்டும் ரொம்பவே அற்புதமா வேற லெவல்ல இருந்த காரணத்தினால இந்த வாரம் நடந்த SPB ரவுண்டை பொறுத்த வரைக்கும் இதுல 5 போட்டியாளர்களுக்கு பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் அவார்டு கொடுக்கப்பட்டிருக்கு. அதுல 4 திறமையான போட்டியாளர்களுக்கு பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் அவார்டும் மீதி உள்ள ஒரு போட்டியாளருக்கு பெஸ்ட் என்டர்டெய்னர் அவார்டும் கொடுத்திருக்காங்க. அந்த வகையில இளையராஜா மற்றும் SPB காம்போல வந்த கொஞ்சி கொஞ்சி அலைகள் ஓடன்ற பாடலை எடுத்து ரொம்பவே அற்புதமா பாடி அசத்தின Vignesh அவர்களுக்கு முதலாவதா பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் அவார்டு கொடுத்திருக்காங்க. அதை தொடர்ந்து SPB ஆயிரம் நிலவே வான்ற பாடலை எடுத்து அதை ரொம்பவே அற்புதமா பாடின srinidhi ராமகிருஷ்ணன் அவர்கள் இரண்டாவதா பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் அவார்டு வாங்கியிருக்காங்க. அதன் பிறகு SPB இன்னவென்று சொல்லுதமான்ற பாடலை எடுத்து அதை ரொம்பவே அற்புதமா ஒரிஜினல் பாடல் மாதிரியே பாடின NRK Arun அவர்கள் மூன்றாவதா பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் அவார்டு வாங்கியிருக்காரு. அதை தொடர்ந்து SPB வான் நிலா நிலா அல்லன்ற பாடலை எடுத்து அப்படியே தன்னுடைய இனிமையான குரல்னால வேற லெவல்ல பாடிய srinidhi ஸ்ரீபிரகாஷ் அவர்கள் நான்காவதா பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் அவார்டு வாங்கியிருக்காங்க. இதெல்லாம் முடிஞ்ச பிறகு MSV மற்றும் SPB அவர்களுடைய காம்போல வந்த நம்ம ஊரு சிங்காரின்ற பாடலை எடுத்து செம்மையா ஆடி பாடி தெரிக்க விட்ட லின்சி டயனா அவர்கள் பெஸ்ட் என்டர்டைனர் அவார்டு வாங்கியிருக்காங்க. இப்படி இந்த வாரம் நடந்த Celebrating SPB ரவுண்ட்ல அற்புதமா பாடி பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் அவார்டு வாங்கின இந்த 5 போட்டியாளர்களுக்கும் எங்களுடைய தமிழ் ஃபன் எக்ஸ்பிரஸ் சார்பில் மேன்மேலும் வெற்றி பெற வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். அது மட்டும் இல்லாம நம்ம Super Singer Season 10 பொறுத்த வரைக்கும் இப்ப இதுல இருக்க 12 திறமையான போட்டியாளர்கள்ல உங்களுக்கு ரொம்பவும் பிடிச்ச போட்டியாளர் யாருன்றதை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம சூப்பர் சிங்கரை பத்தி தொடர்ந்து பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும், சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம தமிழ் ஃபன் எக்ஸ்பிரஸ் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு தமிழ் ஃபன் எக்ஸ்பிரஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.